ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், அந்த ராஜா பிங்கலக்கு என்ன சொன்னான், நீ வந்து அவ்வளோ பவர்ஃபுல் இல்லை, நீ ரொம்ப தீன, அதனால வந்து உன்னை பார்த்துட்டு பாவமா பாவம் பார்த்துட்டு அவன் வந்து பெரிய மனுஷ பெரிய ஆள், அவன் பெரிய மனுஷங்கெல்லாம் பெரிய தராதரம் பார்ப்பாங்க, அந்த அதனால உன்னை விட்டுட்டான் போல இருக்கு, நான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் கூட சொன்னான். என்னது பாரு, யானை வந்து தண்ணி குடிக்க போகும்போது அந்த இடத்துல நிறைய தேனி இருக்கும், அந்த பூவெல்லாம் இது நாசம் பண்ணிப்படுறது, அதை காலை மிதிச்சு நாசம் பண்ணிப்படுறது. அதனால அந்த தேனியெல்லாம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகி இதை அடிக்கிறது உதைக்கிறது எல்லாம் பண்ணும். இருந்தாலும் கூட யானை அது சட்டை பண்ணாது, ஃபூ ஃபூன்ட்டு போயிட்டே இருக்கும் அது பாட்டு. ஏன் தராதரம் இருக்குல்ல, உன்னையெல்லாம் அது எதிரியா பார்க்க முடியும் பார்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிங்கலக்கன் சொன்ன உடனே தமனக்க பாருங்க, தமா தூண்டு இருந்தா தமனக்க அப்படின்னா தமா தூண்டு தமா தூண்டு இருந்தா கூட அவன் என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. அஸ்து ஏவம் ச மகாத்மா வயம் கிருபணாக ததாபி சுவாமி யதி கதயதி ததோ பிருத்யத்வே நியோஜயாமி. அஸ்து சரி இருந்துட்டு போட்டோம். வசா மகாத்மா வயம் கிருபணா, அவர் பெரியவர், நாங்கெல்லாம் சின்ன ஆளுங்க, இருந்துட்டு போட்டோம். ததாபி இருந்தாலும் சுவாமி எதி கதைதி, நீங்க சொன்னீங்கன்னா ராஜா நீங்க இப்ப சொல்லுங்க, ததோ பிருத்தியத்வே நியோஜமே, அவர் வந்து அவனை வந்து உங்க வேலைக்காரன் ஆக்குறேன் சொல்லுங்க நீங்க, அவன் பெரிய ஆளா இருக்கட்டும், நான் சின்ன ஆளாவே இருந்துட்டு போறேன், ஆனா நீங்க சொல்லுங்க, நான் இப்ப கூட்டின்னு வரேன் அவனை வேலை உங்க உங்க உங்ககிட்ட வேலை வேலையாளா சேர்த்து விடுறான். பிங்கலக்காக பிங்கலக்க சொல்றான், சோச்சுவாசம் அந்த மூச்சு அடைச்சு நிக்கும்ல, அதோட என்னது கிம் பவான் சக்னோதி ஏவம் கர்த்தும், என்னது உன்னால இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு கேக்குறான். தமனக்காக தமனக்கும் சொல்றான், கிம் அசாத்தியம் புத்தி அஸ்தி, புத்தி இருந்தா என்னதான் முடியாது சொல்லுங்க. உக்தஞ்ச சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு, ந தச்சத்ரைர்ந நாகேந்திரைஹி ந ஹைர்ன பதாதிபிஹி பதாதிபி பதாதிபிஹி கார்யம் சம்சித்திமப்யேதி யயா புத்தியா பிரசாதிதம் ந தச்சஸ்திரைஹி ந நாகேந்திரைஹி ந ஹயைஹி ந பதாதிபிஹி கார்யம் சம்சித்திம் அபியேதி. யயா புத்தியா பிரசாதிதம், யதா புத்தியா பிரசாதிதம், ந சஸ்திரைஹி ந சஸ்திரை ஆயுதம்லாம் வச்சுட்டு சண்டை போட்டாலாம் ஆவாது, நாகேந்திரைஹி யானைப்படை அமிச்சா ஆவாது, ந ஹயைஹி குதிரைப்படை அனுப்பு ஆகாது, ரத கஜ பதாதிகி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல நம்ம, அந்த ரத கஜ பதாதி அதுதான் பதாதி. பதாதினா கால்நடை, அவங்களே அனுப்பிச்சு வை, காலார்படை அவங்களே அனுப்பிச்சு வை, கால்நடையில காலார்படை, காலார்படையும் அனுப்பிச்சு வை. ந சித்தி காரம் சம்சித்திம் அபியதி, எதுவும் நடக்காது. யதா புத்தியா பிரசாதித்தம், புத்தினால எதுவும் பண்ணாம டக்குன்னு மேட்டர் முடிச்சிடலாம். ஒரு வித்தவுட் ஃபயரிங் அ புல்லட் அப்படிமா இங்கிலீஷ்ல, ஒரு கத்தின்ற ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. ஒரு வேலையை புத்தியை காமிச்சா டக்குன்னு முடிஞ்சு போயிடும். பிங்கலக்காக இது நம்ம பார்த்தோம்ல, கிருஷ்ணா வந்து நம்ம வாழ்க்கையிலேயே காமிச்சான். எங்க சண்டை வேணும் அப்படின்னாலும் அந்த இடத்த சண்டையை கிளப்பி விடுவான், எங்க சண்டை வேண்டான்னாலும் அந்த இடத்த சண்டை நடக்கும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருந்தாலும் கூட தடை பண்ணி விடுவான். அதை பிங்கலக ஆக பிங்கலக்கம் உடனே அதை கேட்டுவிட்டு சொல்றான், எது ஏவம் தர்ஹி அமாத்திய பதே அத்தியாரோபியஸ்தோம் அப்படின்னா, எது ஏவம் தர்ஹி அப்படின்னா அமாத்திய பதே அத்தியாரோபியஸ்தோம், இப்பவே உன்னை வந்து அமாத்திய பதத்துக்கு, அதாவது மந்திரி ஆக்குறேன். மந்திரி இவர் இன்னைக்குல இருந்து மந்திரி பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு, அபிஷேகம் பண்ணியாச்சு, மந்திரியா ஆக்கிட்டாச்சு. இப்போ உன்னை மந்திரி ஆக்குறேன். மந்திரினா என்னத்துக்கு மந்திரி? முக்கியமான மந்திரி பதவி தான் வேணும். அதெல்லாம் வந்து இந்த மந்திரிகள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா விளையாடுவாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி இந்த காலத்துலயும் அதே தான், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி வேணும், இல்லை ரோட் டிரான்ஸ்போர்ட்டு, இல்லை ஹோம், இதெல்லாம் ஏன் அப்படின்னா இதுலதான் வந்து கண்ட்ரோல் இருக்கும், காசும் நிறைய புழங்கும். அதனால அத்திய பிரபிருத்தி பிரசாத நிகிரகாதிக்கம் துவயா ஏவ காரியமிதி நிச்சய. இன்னிலேருந்து நீ வந்து நீ முன்னா நீ தான் வந்து இப்போலேருந்து இன்னிலேருந்து அத்திய பிரபிருத்தி இன்னிலேருந்து இப்போலேருந்து பிரசாத நிகிரகாதிக்கம் துவயேவ, பிரசாத நிகிரகாதிக்கம், பிரசாத அவங்களுக்கு கொடுக்கறது, ஆர்டர், நிகிரகம் law, law and order ministry உனக்கு கொடுத்துட்டேன்டா என்ன. ஸோ அதனால லா அண்ட் ஆர்டர் நீ வந்து யாருக்கு வந்து என்னத்தை கொடுக்கணும், யாருக்கு தண்டனை கொடுக்கணும், எல்லாத்தையும் நீயே தீர்மானம் பண்ணிக்கோ. துவயைவ காரியமித்தி அத்திய பிரபிருத்தி, இன்னிலேருந்து நீ தான் பாத்துக்கணும் அதெல்லாம். அத்த தமனக சத்வரம் கத்வா சாக்ஷேபம் தமிதம் ஆக.
அத தமனக, உடனே தமனக சத்வரம் கத்வா உடனே புறப்பட்டு, அச தமனக்க, அதுக்கப்புறம் தமனக்க என்ன பண்ணா உடனே அங்கேருந்து புறப்பட்டான். ஏன்னா அவனுக்கு இப்ப பதவி கொடுத்தாச்சே, அதான் இப்ப வெயிட் பண்ணியிருந்தான், பதவி கிடைச்ச இடத்துல. சாக்ஷேபம் ததிமமாக, சாக்ஷேபம் ஆக்ஷேபத்தோட, ஆக்ஷேபத்தோடனா இது என்னது புரியலையே, இது என்னமா அந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கா என்ன? என்ன திமிரா, சட்டையே பண்ணாம ஒரு கெத்தோட, அந்த கெத்துங்கிறதான் சாக்ஷேபம். தம் இதமாக அந்த தம் தம் தம்னா இங்க வந்து பிங்கலக்கன், ஆஹ் பிங்கலக்கன் இல்ல சஞ்சீவக்கன், சஞ்சீவனுக்கு இந்த வார்த்தையை சொல்றான் தமனக்கன். என்ன சொல்றான்? ஏஹி ஏஹி துஷ்டவர்ஷப சுவாமி பிங்கலகः துவாம் ஆகாரயதி கிம் நிஷங்கோ பூத்வா முहुர்முहुः நதசி வசயதி. ஏஹி ஏஹி துஷ்டவృషభ, ஏ துஷ்ட விருஷபமே இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. நம்ம சொல்லுவோம்ல, ஏய் இங்க வா இங்க வா அப்படின்னு போன்ல, அதான் ஏஹி ஏஹி வா, ஏஹினா வா, இங்க வா இங்க வா. துஷ்ட விஷப, துஷ்ட விஷபமே இங்க வா. சுவாமி பிங்கலக்கஹ, சுவாமி பிங்கலக்கன், ராஜா பிங்கலக்கன் வந்து துவாம் ஆக்காரயத்தை உன்னை கூப்பிடுறான். கிம் நிஷங்கோ பூத்வா முகுர் முகுர் நதசித்தாதி, என்னத்துக்கு தேவையில்லாம, விருத்தானா தேவையில்லாம, நதசினா சத்தம் போடுறான், தேவையில்லாம முகுர் முகு திருப்பி திருப்பி என்னத்துக்கு சத்தம் போட்டுன்னு இருக்க தேவையில்லாம, நிஷங்கோ பூத்வா ஒரு ஒரு கவலையும் இல்லாம தேவையில்லாம சத்தம் போட்டுட்டே இருக்கே. ராஜா இருக்கார்ல சஞ்சீவகன், பிங்கலக்கன், பிங்கலக்க பிங்கலக்கர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காருல்ல, இவனுக்கோ ஊர் பேரு தெரியாது, இவன் இங்கேருந்தோ வந்திருக்கான் சஞ்சீவகன். அதனால சஞ்சீவக அப்ரபீத், சஞ்சீவகன் சொல்றான், பத்ர கோயம் பிங்கலக்க, நண்பா யாருப்பா இந்த பிங்கலக்கன்? ரொம்ப மரியாதையோட தான், பத்ரா பத்ர யார் இந்த பிங்கலக்கன்? தமனக்காக தமனக்கன் சொல்றான், கிம் சுவாமினம் பிங்களபம்பினா ஜானசி, கிம் சுவாமினம் பிங்களக்கம் அப்பினா ஜானசி, என்ன சுவாமி பிங்க ராஜா பிங்களக்கன்னு கூட உனக்கு தெரியாதா? தச்சனம் பிரதிபாலய ஃபலேனைவ ஞாஸ்யசி, ஒரு நிமிஷம் இரு, உனக்கு எல்லாத்தையும் தெளிவா உனக்கு புரிய வைக்கிறேன். பலன் எல்லா பல நீ பண்ண இந்த சேட்டைக்கு என்ன பலன் அதையும் உனக்கு புரிய வைக்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் வா இரு, சொல்லு, ஒரு நிமிஷம் இரு சொல்றேன் உனக்கு. நம்ம சொல்லுவோம்ல, யாரையாவது ஒருத்தர் விரட்டணும்னா, ஏய் ஒரு நிமிஷம் இருடா, நான் இப்ப இப்ப பாக்குறேன், இப்ப பாரு என்ன பண்றேன் பாரு அப்படின்றோம்ல, அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, உனக்கு நான் என்ன பண்றேன் பாரு, என்ன சொல்றேன் பாரு கேளு. நானோ அயம் சர்வமிக பரிவிருத்தோ வடதலே சுவாமினம் பிங்களகநாமா சிம்மஸ்திஷ்டதி. அங்க பாரு, சர்வமிக பரிவிருத்தக எல்லா மிருகங்களும் சுத்தி பரிவாரமாக சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்கு. வட்டத்தாலே அந்த வட்டவிருட்சத்துக்கு அந்த வட்டவிருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கு பாரு சுவாமி பிங்கலக்க நாமா. சுவாமி பிங்கலக்கங்கிற பேருடையவர் அந்த சிங்கம் அவர்தான் உட்கார்ந்துட்டு இருக்கார் பாரு. அதனால தச்ருத்வா கதாயுஷம் இவ ஆத்மானம் மன்யமானஹ சஞ்சீவக பரம் விஷாதம் அகமத்து. தச்ருத்வா அங்க பாரு, அங்க அந்த வட்டவிருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு பாரு, அந்த சிங்கம் தான், அந்த சிங்கத்துக்கு பேர் தான் வந்து பிங்கலக்கன் அப்படின்னு. அவர் தான் ராஜா. அதை கேட்டுட்டு தச்சுருத்வா அதை கேட்டுட்டு கதாயுஷமேவ ஆத்மான மன்யமானக, உயிரே போச்சு அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சுண்டு. கதாயுஷம் ஆயுஷம் கதக, கதாயுஷம்னு சொல்லி சொன்னா ஆயுஷ் போச்சு, முடிஞ்சு போச்சு, நம்ம கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மானம் தன்னைய தன்னைய நினைச்சுண்டு, மன்யமானக நினைச்சுண்டு தன்னைய நினைச்சுண்டு சஞ்சீவக பரம் விஷாதம் ஆவாக அகமது. சஞ்சீவகம் வந்து பயங்கரமான விஷாதம், விஷாதம்னு சொல்லி சொன்னா துன்பம். அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்தியாய, முதல் அத்தியாயத்துக்கு பேரு அர்ஜுன விஷாத யோகோ நாம. அதாவது பயங்கரமான துன்பம் அடைஞ்சது, அகமத்து அடைஞ்சு கொடுத்து போச்சு. இப்பத்தான் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு வெளில வந்தேன், காலை உடஞ்சுட்டு கால் உடஞ்சு கொடுத்துன்னு சொல்லி விட்டு போயிட்டானுங்க என்ன. ஆஹ் எப்படியோ தத்தி தவறி இந்த பக்கம் வந்து கொஞ்சம் புல்ல சாப்பிட்டுன்னு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன், போச்சா முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது மனசுல நினைச்சுண்டு ஆஹ ச சொல்லிட்டு பிங்களக்க என்ன சொன்னாரு, என்ன என்ன சொன்னான் பிங்களக்க? பத்ர, திருப்பியும் பத்ர பவான் சாது சமாச்சாரோ வச்சன பட்டுஷ்ச திருஷ்யத்தை. உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல நடவடிக்கை இருக்கிறவர் வாரும், நல்ல அழகான வச்சனப்பட்டு, வச்சனப்பட்டுனா பேச்சு சாமர்த்தியம் உடையவராகும். உங்களை பார்த்தாவே தெரியறது. சொல்லுவோம்ல, உங்களை பார்த்தாலே ரொம்ப நல்ல ஒரு தங்கமான ஒரு அழகா பேசுறவர்னு நல்லா பார்த்த உடனே தெரியுது அப்படின்னு உடனே நம்ம உடனே பிஸ்ன்னு ஆயிடுவோம்ல. அப்படிதான் வைக்கிறான் இப்ப ஐச. ஏன்னா இப்ப அவனுக்கு வேலை நடக்கணுமே பிங்கள சஞ்சீவங்கனுக்கு. தத் யதி மாம் அவசியம் தத்ர நயசி தத் அபயப்பிரதானேன சுவாமினஹ சகாஷாத் பிரசாதः காரயித்தவ்ய. நீ என்னை இங்கேருந்து அங்க கூட்டிட்டு போன அப்படின்னா, எதி மாம் அவசியம் தத்ர நயசி, நீ நிச்சயமா அங்க கூட்டிட்டு போனேன் அப்படின்னு வச்சுக்கோயேன், அவரு காலை புடிச்சு எப்பா என்னை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபயப்பிரதானம், அபயப்பிரதானம் பயமற்ற நிலை. நான் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி என்னை விட்டுருப்பா அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அவர்கிட்ட. அதனால நீ வந்து அவர்கிட்ட ஒரு மீட்டிங்கை செட் பண்ணு, சரியா? தமனக்கா தமனக்கன் சொல்றான், போஹோ சத்தியம் அபீதம் பவதா. ஐயா இது வரைக்கும் ஏய் இங்க வா வா அப்படின்னது, ஐயா சரியா சொன்னீங்க, நீங்க நீங்க சொன்னது சரிதான். ஏன் நான் புத்திசாலின்னு சொல்லிட்டான்ல, நீ புத்திசாலிப்பா, உன்னை பார்த்தா பேச்சு சாமர்த்தியமும் அழைய அழகா விவகாரம் பண்ண சாமர்த்தியமும் இல்லாம மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டான்ல, அதனால சரியா சொன்ன நீ. நீத்திரேஷா, இதுதான் வந்து நியாயமான விஷயம். யதக, ஏன்னா நீங்க என்ன ஒரு தடவை மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொன்னல, இதுதான் கரெக்ட், நியாயமான விஷயம் இதுதான். ஏன் இதுதான் நியாயமான விஷயம் சொல்றாரு பாருங்க. பர்யந்தோ லப்யதே பூமேஹே சமுத்ரஸ்ய கிரேரபி ந கதஞ்சித் மஹீபஸ்ய சித்தாந்தః கேனசித் க்வசித். பர்யந்தோ லப்யதே பூமேஹே சமுத்ரஸ்ய கிரேஹே அபி ந கதஞ்சித் மஹீபஸ்ய சித்த அந்தः கேனசித் க்வசித். பர்யந்தः லப்யதே, ஆழம், ஆழம் பார்க்க முடியும், நீளம் பார்க்க முடியும், அகலம் பார்க்க முடியும். எதோடது? பூமேகே, பூமியுடைய. பூமி எவ்வளவு நீளம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சமுத்திரஸ்ய, சமுத்திரம் எவ்வளவு நீளம் எவ்வளவு ஆழம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். கடல் எவ்வளவு நீளம் எவ்வளவு ஆழம்ங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். கிரேபி மலையும் கூட எவ்வளவு உயரம் எவ்வளவு விஸ்தாரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் நம்ம ஈஸி, அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ந கதஞ்சித்து கேனச்சித்து கொச்சித்து, யாராலும் எப்பவும் எம் எந்த நிலையிலையும் எப்படியும் மஹீபஸ்ய சித்தாந்த, ராஜாவோட மனசு எப்படி அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அதனால நீ சொன்னது கரெக்ட் தான். நீங்க போய் கண்டுண்டு எனக்கு கொஞ்சம் அவர் கூட ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா நீ கரெக்டு கரெக்டாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்க. ஏன்னா ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆஃபீஸர் நேரில் போய் ஏய் அப்படின்னு போய் பார்க்க முடியுமா? கலெக்டர் இருக்காருன்னு கலெக்டரை போய் பார்க்க முடியுமா நம்ம நேரில்? இங்கே பியூன் உட்காந்துருப்பான், அந்த பியூனை கவனிக்கிற விதத்துல கவனிச்சாதான் கலெக்டர்கிட்ட மீட்டிங் நடக்கும். அத மாதிரி இங்கேயும் கொஞ்சம் பார்த்து செய்ப்பா அப்படின்னு ஏற்பாடு பண்றேன் நான். தது தம் துவம் அத்தைவ திஷ்ட யாவதகம் தம் சமயம் திருஷ்டுவா ததஹ பశ్చాத் துவாமானயாமி. தது துவம், அதனால நீ என்ன பண்ற, அத்தைவ திஷ்ட, இங்கே இரு. என்ன யாவதகம் எது வரைக்கும் நான் போயிட்டு அங்க போயிட்டு தம் சமயம் திருஷ்டுவா அங்க என்ன நடக்குதுன்னு கண்டுண்டு என்ன சமயம் பார்த்து ததா பశ్చాத் துவம் ஆணையாமி துவம் நயாமி, அதுக்கப்புறம் உன்னை வந்து கூட்டின்னு போறேன். அது வரைக்கும் இங்கேயே கப் சுப்புன்னு அமைதியா இருக்கணும், சரியா அப்படின்றான். ததா அனுஷ்டிதே தமனகஹ பிங்கலக சகாசம் கத்வா இதமாக. ததா அனுஷ்டிதே, அந்த மாதிரி அவனை செய்ய வச்சு அங்க உட்கார வச்சுட்டு அனுஷ்டித்தேன அவனை கடைபிடிக்க வைத்து விட்டு, யார தம் தமனக்க வந்து அந்த சஞ்சீவகனை கடைபிடிக்க வைத்து விட்டு, இப்படி உட்காரு அப்படின்னு கடைபிடிக்க வச்சுட்டு தமனக்கஹ, தமனக்க என்ன பண்றான்? பிங்களக சகாசம் கத்வா இதமாக, பிங்களக்கெண்ட போயிட்டு இதை சொல்றான். சுவாமின் ராஜா, ந தத் பிராகிருதம் சத்தம், நீங்க நினைச்சது சரி, அது நம்ம ஊரு ரிஷபம் இல்ல, எருது இல்ல. பின்ன சஹி பகவதோ மகேஸ்வரஸ்ய வாகனபூதோ ரிஷப இதி மயா பிருஷ்டஹ இதமாவுச்சே. அது சாக்ஷாத் சிவனோட எருது உட்கார்ந்திருப்பார்ல, சாக்ஷாத் அதுதான். அது சிவனோட எருது எருதா? ஆமா. அப்போ மயா பிருஷ்டே இதம் ஊச்சே, நான் கேட்டேன் அதுகிட்ட, அதுக்கு அது பதில் சொல்லித்து, என்ன சொல்லித்து? மகேஸ்வரேன பரிதுஷ்டேன காலிந்தி பரிசரே சாஷ்பாம்ராணி சாஷ்பாக்ராணி பக்ஷயித்தும் சமாதிஷ்டக. மகேஸ்வரேன பரிதுஷ்டேன, சிவன் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட காலிந்தி பரிசரை, காலிந்தி அப்படின்னு சொல்லி சொன்னா காலிந்தின்ற ஒரு பாம்பு, அந்த பாம்பை வந்து விஷம் உள்ள பாம்பு, அந்த பாம்பு ரொம்ப ரகலை பண்ணிட்டு இருந்தது நர்மதையில, பிருந்தாவனம் அந்த ஏரியால. அப்போ கிருஷ்ணா வந்து லீலைய பண்ணி அதை அழிச்சான். அதனாலதான் பாம்பு மேல நர்த்தனம் ஆடுற மாதிரிலாம் பார்த்திருப்பீங்கல்ல, அதுதான் காலிந்தி. அதனால காலிந்தி நதி அப்படின்னு அதுக்கு பேர் வந்துடுத்து. அந்த யமுனாக்கு வந்து காலிந்தி நதினே பேர் வந்துடுத்து. எப்பவுமே நம்ம கடவுள்லாம் யார் அழிக்கிறானோ, அழிக்கிறாளோ அழிக்கிறானோ, அந்த அழிக்கிற அந்த ஆள் பேர் வந்து பெருமையாயிடும். ஏன்னா சாட்சாத் ஈஸ்வரனோட கால் பட்டது, ஈஸ்வரனோட கிருபை பட்டவனாச்சவன். அவன் ஈஸ்வரன் நெருப்ப தொட்டா சுடும், ஈஸ்வரன் தொட்டா அவன் பிரம்ம ஞானம். அதனால சொல்றாரு அந்த காலிந்தி அப்படின்னு அதுக்கு பேர் வந்துருத்து நர்மதைக்கு. அதுக்கு சொல்றேன் காலிந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலிந்தி பரிசரை, காலிந்தி அந்த பரிசரம்னா அது பக்கத்துல காலிந்தியோட கரையில, ஷஷ்பாக்ராணி புல்லுடைய நுனி, பக்ஷித்தும் சமாதிஷ்ட சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆதேசம் கொடுத்து எனக்கு கட்டளையிட்டு இருக்காரு. அவருடைய கட்டளை பிரகாரம் நான் வந்து இங்க சாப்பிட்டு இருக்கேன். கிம்பவனா நான் நிறைய சொல்லணும் உனக்கு. மம பிரதத்தம் பகவதா கிரீடார்த்தம் வனமிதம், பகவதா மம கிரீடார்த்தம் வனமிதம் பிரதத்தம். பகவான் வந்து சிவன் வந்து நான் விளையாடுறதுக்கு இந்த வனத்தை எனக்கு கொடுத்துட்டாரு. எவங்க அப்பா வீட்டு சொத்தும் இல்ல, எனக்கு கொடுத்துட்டாரு இது, அவ்வளவுதான். பிங்களக ஆஹ, பிங்களகம் எப்படி சொல்றான்? பிங்களகம் எப்படி சொல்றான்? அது அவங்க வீட்டு சொத்தா, எங்க வீட்டு சொத்துப்பா இது அப்படின்னு. அப்படி இல்ல, சபயம் பிங்களகம் பயந்துண்டு சத்தியம் ஞாத்தம் மயாதுனா, இப்பத்தான் எனக்கு உண்மை புரியுதுப்பா. ஆஹ் ந தேவதா பிரசாதம் வினா ஷஷ்பபோஜினஹ வியாலாகீர்ணே ஏவம் விதே வனே நிஷங்கா நததி பிரம பிரமந்தி நதந்தோ பிரமந்தி.
இப்பதான் எனக்கு உண்மை புரியுறது. என்ன தேவதா பிரசாதம் என்ன, கடவுளோட அனுகிரகம் இல்லாம, கடவுளோட கிருபை இல்லாம, சஷ்ப போஜனக புல்லு தின்ற மாடு, வியாலாகீர்ணே ஏவம் விதேவனே, பாம்புங்க விஷப்பாம்புங்கள்லாம் அந்த மாதிரி பல வகையான மிருகங்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த வனத்துல, இந்த காட்டுல நிஷங்கா ஒரு கவலையும் இல்லாம நதந்தோ பிரமந்தி, இந்த மாதிரி சத்தம் போட்டுண்டு கூப்பாட போட்டுண்டு சுத்தின்னு இருக்க முடியாது. ஈஸ்வரன் கருணை இருக்கு அவன் மேல, அதனாலதான் இந்த திமிரல ஆடுறது அது. ததக துவயா கிம் அபீதம், அதுக்கப்புறம் நீ என்ன சொன்ன அப்படின்னோட தமனக்காக தமனக்கன் சொல்றான், சுவாமின் ராஜா ஏதத் அபீதம் மயா, இதான் நான் சொன்னேன். எது ஏதத் வனம் சண்டிகா வாகன பூத்தவசிய மத் சுவாமினஹ பிங்கலக நாம்னஹ சிம்மஸ்ய விஷீபூதம் தது பவான் அபியாகதः பிரியோதிதிஹி. எப்படி வச்சான் பாருங்க. அதாவது ஏதத் எது ஏதத் வனம், இந்த காடு இருக்குல்ல, சண்டிகா வாகன பூத்தஸ்ய மத் சுவாமினஹ. சண்டிகா தமிழ்நாட்டு பக்கம் வந்து இந்த சண்டிகா சண்டி தேவியோட அவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஸ்ரீவித்யா உபாசகர்கள், அந்த மாதிரி ஸ்திரீ உபாசகர்கள், தேவி உபாசகர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் சண்டி அப்படிங்கிறது. சண்டி நவாட்சரி எல்லாம் மந்திரம்லாம் இருக்கு. ஆனா உருவம் என்னங்கிறது தெரியாது. சண்டி சண்டின்றானே, யாரா சண்டி அப்படின்னா, நீ சண்டிப்பய அப்படிங்கிறது வந்து ரவுடிப்பய அப்படிங்கிற மாதிரி, சண்டியர் அப்படிங்கிற மாதிரி, சண்டியர் அப்படின்னு தான் வரும். அதனால என்னன்னு தெரியாது, அது ஒரு கேவலமான ஒரு அர்த்தமாக்கிட்டாங்க பாருங்க. கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற மாதிரி நாமம் போட்டு போயிட்டான், பட்டைய போட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி இதுவும் ஒரு கேவலமான பேரா போயிடுது. நம்ம கடவுள் பேரெல்லாம் அந்த மாதிரி கேவலமான கிண்டல் பேரை பிரயோகமா போயிடுது. அப்போ இங்க இவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, வட வடக்கு வடக்குல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா இடத்தையும் சண்டிய படத்தோட சிலையோட இருக்கும். இன்ஃபேக்ட் சண்டிகர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சண்டிகர், சண்டிகட்னு சொல்லுங்க, இல்ல சண்டிகர்னு சொல்லுங்க, ரெண்டும் ஒண்ணா. ஜிஏ அரைச்சின்னம் போட்டிருப்பான், ஆனா கட்டுன்னு படிப்பா படிப்பாங்க அவங்க படிக்கும்போது. அப்போ சண்டிகர் வந்து சண்டியோட பிரசாதம் இடம் தான் அது. அங்க ஒரு பெரிய கோயில் இருக்கு. நமக்கு வந்து ஆஹ் சண்டியோட பெரிய கோயில் ஒண்ணு இருக்கு. இதை பத்தி சொல்ற போது எனக்கு ஜோக் ஒண்ணு ஞாபகம் இருக்கு. ஜோக் அப்படின்னா ஜோக் இல்லை, அது ஆக்சுவலி ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னான், ஜோக்கா இருந்தது எனக்கு.
சமஜி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஷேரா இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் ஷேர். ஹிந்தியில வந்து சொன்னான், ஷாதிக்கே பெஹலே பி மே ஷேர் தா அபி. எனக்கு இந்த ஷேர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டா இருந்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து ஷேரா இருந்தேன், பின்னாடியும் ஷேரா இருந்தேன், ஷேரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஷேர் அப்படிங்கிற இந்த ஷாயர் ஷேர் அப்படிங்கிற மாதிரி பிரயோகம் பண்ணுவாங்க கவிதை அப்படிங்கிறதுக்கு. கண் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து சிங்கம் மாதிரி இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் கவிதை ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சுட்டேன். அப்படி சொல்றியாடா? நான் இல்ல இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சிங்கம், கல்யாணத்துக்கு அப்புறமும் சிங்கம் அப்படின்னா. ஓ, நீ நிஜமாவே வா, அந்த மாதிரி டெரராவா இருக்க? நீங்க வேற சாமி, கல்யாணத்துக்கு முன்னாடி தன்னந்தனி சிங்கமா இருந்தேன், தனிக்காட்டு சிங்கமா இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டிகா உட்கார்ந்து இருக்கிற சிங்கம் ஆயிட்டேன். சண்டிகா தேவி வந்து உக்கிரமான தேவி இருக்கிறதுலயே, அந்த தேவி உட்கார்ந்து இருக்கிற சிங்கம் ஆஹ் அந்த மாதிரி. இது இந்த ஹிந்திக்காரங்களுக்கு தெரியாது, இல்ல மத்தவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல வந்து கோவில் விஷயங்கள், ஒரு கோவிலை வெளியில இருந்து பார்த்தாலே நம்ம கோவில் என்ன கோவில்னு கண்டுபிடிச்சிடலாம். கோவில்ல நந்தி சிலையை நாலா கோணத்துலயும் நந்தி சிற்பத்தை வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, கோவிலோட மதில்ல, அது சிவன் கோயில். கோயிலோட நாலா பக்கம் வந்து நம்ம ஊர்க்காரங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது என்னது என்ன என்ன என்னத்துக்கு வச்சிருக்கான்னு, ஏதோ பொம்மை வச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்ட்டு. கோயிலோட நாலாபுரத்துலயும் மூஷிகன் எலி இருந்தது அப்படின்னா அது விநாயகர் கோயில், கணபதி கோயில். கோயில் நாலா பக்கத்துலயும் சிங்கம் இருந்ததுன்னா அது தேவியோட கோயில். இதெல்லாம் வந்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயம், சரியா? அந்த மாதிரி இங்க தேவிக்கு என்னது? சிங்கம். நான் சொல்றாரு, அந்த சண்டியோடைய வாகனமா இருக்கக்கூடிய சிங்கம், அந்த சிங்கம் தான் எங்க சுவாமி பிங்கலக்கன். அவருக்கு விஷயபூத்த, அவருக்கு அவருடைய விஷயம் இது, அவரோட இடம் இது. விஷயம்னா விஷயம்னா அவருடைய சொந்தது, சொந்தமானது, அவருக்கு சொந்தமானது இது. தது பவான் அபியாகதக, நீங்க வந்து இங்க வந்திருக்கீங்க. பிரியோ அதிதி, இங்க வந்திருக்கிற ஒரு பிரியமான அதிதி. அதிதி அப்படிங்கிற சப்தத்துக்கு நம்ம ஊருக்கு அர்த்தம் தெரியாது. அதிதி அப்படின்லாம் பேர் வைக்கிறாங்க. அதிதி அது அதிதி இல்ல, அதிதின்னு தமிழ்ல எழுதிடுவான். அதிதி இல்ல, அதிதி. அதிதி அப்படின்னு சொல்லி சொன்னா திதி ந இதி அதிதி, திதி இல்லாதது அப்படின்னா நான் நாளைக்கு வரம்பா, நாளானைக்கு வரம்பா அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்லாம யார் வராங்களோ அவங்களுக்கு பேர் அதிதி. சொல்லாம வரக்கூடிய அந்த மாதிரி விருந்தாளிக்கு பேரு அதிதி. சரியா? எல்லாருக்கும் அதிதின்னு பேர் இல்ல. நாளானிக்கு வரேன் அப்படின்னா அதிதி தேவோ பவ. நாளானிக்கு வரேன்னு சொன்னவன் அதிதி இல்ல, நான் என்னைக்கு வரேன்னு சொல்லாம வரான் இல்ல, அவன் அதிதி. சரியா? அப்போ அதிதி பிரியோ அதிதி, நீங்க வந்து சொல்லாம வந்திருக்கிற ஒரு அதிதி.
தது தஸ்ய சகாசம் கத்வா பிராத்ருஸ்நேகேன ஏகத்ர பக்ஷண பான விஹரண கிரியாபிஹி ஏகஸ்தான ஆசிரயேன காலோ நேயதி. அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா, தஸ்ய சகாசம் கத்வா அவர்கிட்ட போயிட்டு பிராத்ருஸ்நேகேன ஒரு பிரதர் மாதிரி, ப்ரோ அப்படிங்கிறான்ல அந்த மாதிரி பிராத்ருஸ்நேக அந்த மாதிரி ஒரு நட்பு பாராட்டிண்டு ஏகத்திர ஒரே இடத்துல பக்ஷண பான விஹரண கிரியாவிகி சாப்பிட்றது குடிக்கிறது சுத்துறது விளையாடுறது எல்லாமே ஏகஸ்தானாஸ்ரேன ஒரு இடத்துல இருந்துட்டு காலோனைய உன் காலத்தை நீ ஸ்பெண்ட் பண்ண, சரியா இதி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ததஹ தேனாபி சர்வம் ஏதத் பிரதிபன்னம் உக்தம் ச சஹர்ஷம். ததஹ தேனாபி சர்வம் ஏதத் பிரதிபன்னம் உக்தம் ச சஹர்ஷம். இது எல்லாத்தையும் புரிஞ்சுண்டு சஹர்ஷம் உக்தம் சந்தோஷத்தோட சொன்னான். என்னது? சுவாமின சகாஷாத் அபயதட்சிணா தாபித்தவ்யா இதி. அவர்கிட்ட போயிட்டு உங்க ராஜா கிட்ட போயிட்டு எனக்கு அபயா பிச்சை கொடுக்க சொல்லுங்க, எனக்கு பயமற்ற நிலையை கொடுக்க சொல்லுங்க, அந்த பிச்சையை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் வாங்கி கொடுக்கணும் அது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு ததத்ர சுவாமி பிரமாணம், நீங்க என்ன பண்றீங்களோ அது பண்ணுங்க, உங்க உங்க விருப்பம் ஆஹ் அப்படின்னு ஒரு போட போட்டுறது தமனக்கன். தத் ஸ்ருத்வா பிங்கலக்காக அதை கேட்டுட்டு பிங்கலக்கன் சொல்றான், என்ன சொல்றான் பாருங்க. சாது சுமதே சாது மந்திரி ஸ்ரோத்ரிய சாது மம ஹிருதயேன சக சம்மந்திரிய பவதா இதம் அபீதம். ரொம்ப நல்லது, சூப்பர் சூப்பர், சாதுனா சூப்பர், நல்லது, ரொம்ப நல்லது, புத்தியவானே ரொம்ப நல்லது, மந்திரி ஸ்ரோத்ரியனே அதாவது மந்திரியில பெரியவனே ரொம்ப நல்லது, சூப்பர். மம ஹிருதயேன சக சம்மந்திரிய பவதா இதம் அபீதம். என் மனசுக்குள்ள இருந்த வார்த்தை அப்படியே எப்படி கெத்து விடாம சொல்லுவான், என் மனசுக்குள்ள இருந்தா அப்படியே நீ சொல்லிட்ட, சூப்பர். தத் தத்தாமயம் தஸ்ய அபயதட்சிணா, நான் அவனுக்கு அபயதட்சிணா கொடுத்துட்டேன், அபய பிச்சை கொடுத்துட்டேன், பயமற்ற நிலைக்கு பிச்சை கொடுத்துட்டேன். கெத்து காட்டினானா இருந்தாலும் டர் அந்த பயம் இருக்கா, அதனால பரம். ஆனா சோபி மதர்த்தே அபயதட்சிணா யாச்சித்வா, அவங்கிட்டயும் போயிட்டு எனக்காக நீ இந்த அபயதட்சிணைய அபய பிச்சைய வாங்கிண்டு துருததரம் ஆணியதாமிதி உடனே கூட்டுவா. ஆனா பயம் எனக்கு கொடுக்க கூடாது, அதை சொல்லி கூட்டிட்டு வரணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அத சாது ச இதம் உச்சதே. அதனாலதான் சரியா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அது அப்புறம் பார்ப்போம். இப்போ நீயும் போயிட்டு என்ன ஒன்னும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட கேட்டு அந்த பர்மி அது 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 வந்து ஓகே அப்படின்னு சொன்ன உடனே கூட்டிட்டு வாங்கிட்ட, உடனே கூட்டின்னு வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறது.
பிங்கலகன் தமனகனை. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.